இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு முட்டாள்கள் தினம். இன்னைக்கு எல்லாரும் ரொம்ப எஃபர்ட் எடுப்பீங்க, எப்படி அடுத்தவங்களை முட்டாளாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் என்னுடைய சிறு வயது நினைவுகளை கொண்டு வரேன். எவ்வளவு முயற்சி எடுத்துக்கிறேன்னா அடுத்தவங்களை முட்டாளாக்கி, அந்த அடுத்தவங்களை முட்டாளாக்குனதுனால நாம பட்ட சந்தோஷம் அது எவ்வளோ பெரிய அநியாயமான காரியம் அப்படிங்கிறது இப்போ மனசுக்குள்ள ஓடுது. ஆனால் சிறு வயதில் தெரியல. ஆனால் இன்றைக்கும் இந்த மாதிரி காரியங்களை செய்யக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் என்ன சந்தோஷம்னு தெரியல. அடுத்தவங்களை முட்டாளாக்கி பார்க்குறதுல என்ன மகிழ்ச்சி, அதற்காகவா இந்த தினம் அப்படின்னு யோசிக்கிற பொழுது எனக்கு தோணுச்சு, பல நேரங்களில் நாமளே முட்டாளாக தானே இருக்கிறோம். இன்றைக்கு நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நாம் தேர்ந்தெடுத்தவங்க, நாம் அன்பு செஞ்சவங்க, நாம் மதிக்கிறவங்க, நம்ம கூடவே இருக்கிறவங்க நம்மளை எத்தனை முறை முட்டாளாக்கி இருக்கிறாங்க, இன்னும் முட்டாளாக்கிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் நாம் அதுவே தெரியாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் பாருங்க. ஒரு வகையான மிதப்புத்தன்மையிலேயே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அதனால் நம்ம கூடவே இருக்கிறவங்க, ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நாம் அன்பு செய்கிறவங்க, நாம் மதிக்கிறவங்க, நாம் தேர்ந்தெடுத்தவங்க, நம்ம விரும்பி விரும்பி போகக்கூடிய இந்த மீடியா, ஏன்னா இந்த மீடியாவில் நம்மளை எவ்வளோ முட்டாளாக்குது. நாம் அதெல்லாம் உணர்றோமா? ஆக்சுவலாக இன்றைக்கி முட்டாள் தினம் அப்படின்னா இன்றைக்கி நாமளே நம்மளை பரிசோதிக்கணும். நான் எந்த வகையில் முட்டாளாக இருக்கிறேன், என்னை யாரெல்லாம் சுற்றி இருந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதை முதல்ல நீங்கள் யோசித்து பாருங்கள், நான் எந்த வகையில் முட்டாளாக இருக்கிறேன். அது ஒன்று, பிறரால் நான் முட்டாளாக்கப்படுகிற தருணங்கள். ஆனால் இதை விட ஒரு ஆழமான விஷயம் இருக்குது, நானே என்னை முட்டாளாக்கக்கூடிய தருணங்கள். பல விஷயங்களை எனக்கு நானே சொல்லிக் கொள்கிறேன், பல விஷயங்களை எனக்கு நானே நம்பிக்கொள்கிறேன், இதெல்லாம் ரைட்டு. ஆஹ் நானே பல நேரங்களில் இப்படிப்பட்ட காரியங்களை எனக்கு சொல்லி சொல்லி என்னை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறேன். ஸோ இன்றைக்கு முட்டாள்கள் தினம் இந்த கேள்வி எனக்குள்ளே வருகிறது, நான் எப்படி என்னை நானே முட்டாளாக்கி கொள்கிறேன்? நான் ஒரு எட்டு விஷயங்களை எழுதியிருக்கிறேன், நேற்று உட்கார்ந்து யோசித்து எட்டு விஷயங்கள். ஆனால் இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கிறது என்னுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டு. உங்கள் அனுபவத்தில் நீங்கள் அப்படி எதையாவது நமக்கு நாமே ஒரு சில பொய்களை சொல்லி நம்மை நாமே முட்டாளாக்கி கொண்டிருப்போம் என்றால், நான் சொல்லுகிற இந்த எட்டு காரியங்களை தாண்டி வேறு ஏதாவது இருக்கும் அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்டில் நீங்கள் பதிவு செய்யுங்க. ஏன்னா இது மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கட்டும், ஏன் எனக்குமே உதவியாக இருக்கும். எனவே நம்மை நாமே முட்டாளாக்குகிற தருணங்கள் என்னென்ன, என்னென்ன கூற்றுகளை எல்லாம் நமக்கு நாமே சொல்லி நம்மளை முட்டாளாக்கிட்டு இருக்கிறோம். அதில் முதல் கூற்று, இந்த உலகம் நிலையானது என்று நினைப்பது. இன்னைக்கு பல பேருக்குள்ள இந்த ஆழமான நம்பிக்கை இருக்கிறது. இது நமக்கு நாமே சொல்கிறோம், ஏதோ இந்த உலகம் நிலையானதுன்னு நினைக்கிறோம். கிடையாது அன்பு மக்களே, இந்த வாழ்க்கை நிலையானதுன்னு நினைக்கிறோம். அந்த நினைப்புல தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரு வகையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இல்லை, இந்த உலகம் நிலையற்றது.
எனவே இது நம்மை நாமே முட்டாளாக்குகிற, நமக்கு நாமே சொல்லக்கூடிய பொய்களில் ஒன்று இந்த உலகம் நிலையானது என்று நினைப்பது. எனவே இப்படி சொல்லி நீ இப்படி நினைச்சிட்டு நீங்க வாழ்வீங்க அப்படின்னா நீங்களும் நானும் ஒரு வகையில் முட்டாள்களே. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், பணம், அதிகாரம், வசதி போன்றவைகள் எனக்கு சந்தோஷத்தை தந்துவிடும் என்று நினைக்கக்கூடிய ஒரு நினைப்பு. இந்த பணத்துக்கு பின்னாடி அலை அலைகிறது, அதிகாரத்திற்கு பின்னாடி அலைகிறது, வசதி வாய்ப்பு வந்துட்டுனா நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைத்து கொண்டு இதை தேடி இதற்காகவே நிறைய எஃபர்ட் போட்டு இந்த சந்தோஷத்துக்காக இல்லை. அன்பு மக்களே, யோசித்து பாருங்க, எத்தனை பேர் பணக்காரங்க இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்களா? அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்களா? வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறாங்க, அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்களா? இல்லை. பணம், அதிகாரம், வசதி, இதோட குடியையும் சேர்த்துக்கிடலாம். பல பேர் நினைக்கிறாங்க குடிச்சா சந்தோஷமாயிரலாம். நோ, இவையெல்லாம் சந்தோஷத்தை தராது அன்பு மக்களே. இப்படிப்பட்ட ஒரு சில பொய்களை நமக்கு நாமே சொல்லிக்கொண்டு வாழ்வோம் என்றால் இது நம்மை நாமே முட்டாளாக்குகிற தருணங்கள். மூன்றாவது, உறவுகள் எல்லாம் நிலையானது என்று நினைப்பது மகா முட்டாள்தனம். நிறைய உறவுகளோடு இருப்பீங்க, உறவுகள் நல்லது, உறவுகள் வேண்டும். ஆனால் வாழ்க்கையில் ஒன்று நினைச்சு கொள்ளுங்க, எந்த உறவும் நிலையானதாக இருக்காது, எல்லாம் நிலையற்றது, மாறிக்கொண்டே இருக்கும். காலங்கள் மாற மாற, மனிதர்கள் மாற மாற, சூழ்நிலைகள் மாற மாற இந்த உறவுகள் எல்லாம் தானாகவே மாறும். இது நிலையானது அப்படின்னு நினைச்சு கொண்டு சில நேரங்கள் ஒரு உறவு போன உடனே நம்மை நாமே வருத்தி கொள்வது, அதற்காக பல வேதனைகளை அனுபவிப்பது. ஏன் ஒரு சில பேர் தற்கொலை கூட இன்னைக்கு முயற்சி பண்றாங்க. ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். இது நம்மை நாமே முட்டாளாக்குகிற தருணங்கள். உறவுகள் நிலையானது அல்ல அன்பு மக்களே, அது மாறிக்கொண்டே போகும். நீங்களும் அப்படிதான் இருப்பீங்க. ஏதோ அடுத்தவங்களை பற்றி நம்ம சொல்றதுக்கு முன்னாடி நாமளுமே அப்படிதான், நாமுமே உறவுகளை மாற்றிக்கொண்டே தான் இருக்கிறோம். எந்த உறவுகளுக்குள்ளேயும் நீங்கள் நிலையானவர்களாக நீங்களும் இல்லை, அடுத்தவங்களும் இல்லை. ஸோ இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை ஏற்றுக்காங்க. பல நேரங்களில் எல்லா உறவுகளும் நிலையானதுன்னு நினச்சிக்கிட்டு அதுக்குள்ளேயே மூழ்கி போய் வாழ்க்கையை தொலைத்து விடுவது முட்டாள்தனம். நாமளும் அந்த தப்பு செய்கிறோம். தப்புன்னு சொல்ல தெரியல, அது அப்படி தான் இருக்கும். நீங்களும் மாற்றிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஸோ உறவுகள் நிலையானது என்று நினைப்பது முட்டாள்தனம். எனவே அப்படி நினச்சி நீங்கள் அதுக்குள்ளேயே மூழ்கி கிடக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் நானும் ஒரு வகையில் முட்டாள்களே. நான்காவது, மகிழ்ச்சி என்பது பிறரால் பிற சூழ்நிலைகளால் வரும் என்று நினைப்பது இல்லை. மகிழ்ச்சி என்பது யாரோ தரக்கூடிய பிச்சை கிடையாது. இன்னைக்கு இந்த மகிழ்ச்சிக்காக பல பேரை தேடி ஓடுறோம், பல சூழ்நிலைகளை தேடி ஓடுறோம். இந்த சூழ்நிலை எப்படி இருந்தால் எனக்கு மகிழ்ச்சியாக வந்துடும், இந்த வேலை கிடைச்சா எனக்கு மகிழ்ச்சியாக வந்துடும், இவங்க என் கூட இருந்தாங்கன்னா எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று நினைப்பதும் முட்டாள்தனம். மகிழ்ச்சி என்பது நீங்களாக உங்களுக்கு தர வேண்டிய ஒரு விஷயம். யாரோ தரக்கூடிய, யாரோ போடக்கூடிய பிச்சை அல்ல மகிழ்ச்சி என்பது. எனவே இது நான் நான்காவதாக பார்க்கிறேன். மகிழ்ச்சியை தேடி தேடி பல நபர்களை, பல மனிதர்களை, பல சூழ்நிலையை தேடி ஓடுகிறோம் அப்படின்னா நீங்கள் உங்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறீர்கள்.
ஐந்தாவது விஷயம், இந்த உலகமே ஏதோ நம்மளை தான் பார்க்குற மாதிரி நினைப்பது, அதற்காக எஃபர்ட் எடுப்பது, அலங்கரிப்பது, அதற்காக பைக் வாங்குவது, அதுக்காக வீடு கட்டுறது. இந்த நாலு பேர், இந்த உலகம், இந்த நாலு பேர் நம்ம நினைக்கிறோம் இந்த உலகமே ஏதோ நம்மளை பார்க்குற மாதிரி, இந்த உலகமே ஏதோ நம்மளை சுற்றி ஓடுற மாதிரியே ஒரு மிதப்பில் இருக்கிறது அப்படி நினைக்கிறோம். நாம ரோட்டில் போனால் ஏதோ நம்மளை தான் எல்லாரும் பார்க்குறாங்க, ஒரு வீடு கட்டினா ஏதோ நம்மளை தான் நம்ம எல்லாரும் பார்க்குறாங்க. ஸோ இந்த நினைப்பு நம்மளை பல நேரங்களில் முட்டாளாக்குகிறது. இல்லை அன்பு மக்களை, யாரும் உங்களை பார்க்குறதுலாம் கிடையாது. அவங்க பாஸ் ஆகி போயிட்டே இருப்பாங்க லைஃப்பில். யாருடைய நினைவுகளுக்குன்னும் நாம் நிற்பதே கிடையாது. நம்மளாம் வெறும் தூசி. நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம தான் உலகம், நம்ம தான் எல்லாம். ஸோ அதுக்காக எடுக்கிற எஃபர்ட்டுன்னா, அதுக்காக நீங்கள் எடுத்த எஃபர்ட் எவ்வளோ இழந்த நேரங்கள் அப்படின்னு நினச்சி நிறைய எஃபர்ட் போடுறீங்களே, ஏன்னா அது ஒரு முட்டாள்தனம். இது நம்மளை தான் அவங்க பார்க்குறாங்கிறதுக்காக எடுக்கிற எஃபர்ட் இருக்குது பாருங்க, அது முட்டாள்தனம். யாரும் நம்மளை உற்று நோக்குவதில்லை, அவங்க கடந்து போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த உலகமே என்னை பார்க்கிறது, இந்த உலகமே என்னை உற்று நோக்குகிறது என்று நினைப்பது முட்டாள்தனம். ஆறாவது விஷயம், நாம தான் தெரியாமல் தப்பு செஞ்சிட்டோமே தப்பிச்சுக்கிறலாம் அப்படின்னு நினைக்கிறது. தெரியாமல் தவறு செய்து விட்டோம், யாருமே பார்க்கல, நான் தப்பு செஞ்சிட்டேன், தப்பிச்சுக்கிறலாம் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க. நோ நோ, இது வகையான முட்டாள்தனம். தப்பிக்கவே முடியாது அன்பு மக்களே. தப்பு செஞ்சீங்கன்னா உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அன்பு மக்களே. பல நேரங்களில் நினைக்கிறோம் நம்ம தான் எல்லாருக்கும் தெரியாமல் தப்பு செஞ்சிட்டோமே, ஸோ தப்பிச்சு ஓட்டிடலாம். ஆஹா, தப்பிக்கவே முடியாது. இது அடுத்த முட்டாள்தனம். ஏழாவது, இன்னைக்கு நடிக்கிறது தான் வாழ்க்கையாக போச்சு. ஏன்னா ஷேக்ஸ்பியர் சொல்கிறது போல் உலகமே ஒரு நாடக மேடை, நாம் நடிகர்கள். அது சும்மா ஒரு இலக்கிய வார்த்தைக்காக சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு நாம் எல்லாரும் நடித்து கொண்டே இருக்கிறோம். நமக்கென்று முகமூடி வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு முகமூடி, ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒவ்வொரு முகமூடி. ஏன்னா இந்த முகமூடி அணிவது தான் இன்றைக்கு வாழ்க்கையாக இருக்குது. என்ன நினைக்கிறோம்னா, இந்த முகமூடி அணிந்த வாழ்க்கை நிலையானது அப்படின்னு நினைக்கிறோம். யார் நம்ம முகமூடியை கலத்திட முடியாது, நம்மளை கண்டுபிடிக்க முடியாது. இல்லை அன்பு மக்கள், எல்லா முகமூடிகளும் ஒரு நாள் கிழிக்கப்படும், கிழிக்கப்பட்டே ஆகும். நீங்கள் அந்த நினைப்பில் இருப்பீங்க அப்படின்னா, நம்ம முகமூடி அணிஞ்சு நடிச்சுக்கிட்டோம், ஓகே ஃபைன். இல்லை அன்பு மக்களே, அப்படிலாம் கடைசி வரை முகமூடி அணிந்து உங்களால் வாழவே முடியாது, அவை கிழிக்கப்படும். இப்படி நினச்சிட்டு நீங்கள் வாழ்வீங்க அப்படின்னா நீங்களும் நானும் முட்டாள்களே. எட்டாவது விஷயம் கோபம். இது ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். கோபம், வன்மம், பகைமை இவை எல்லாவற்றையும் மானத்திற்கான, தன்மானத்திற்கான, தைரியத்திற்கான அடையாளமாக பார்ப்பது. பல நேரங்களில் நான் கோவப்பட்டேன், எனக்கு தன்மானம் இருக்குது, நான் தான் தைரியமானவன், என் மனசில் பகைமை இருக்கிறது, வன்மம் இருக்கிறது, நான் தன்மானம் உள்ளவன், நான் தைரியமானவன்கிற ஒரு போக்கை, ஒரு மனநிலையை இந்த உலகமும் தருகிறது, நாமும் நம்புகிறோம். அதனால தான் நம்மளை பார்த்துட்டு அடுத்தவங்களை பார்த்து கேட்குறோம், யாராவது ஒருத்தவங்க சண்டை, உனக்கு மானம் இருக்குதா, அவன் இப்படி ஒன்று பேசிட்டு இருக்கிறானே. இல்லை மக்களே, கோபமும் வன்மமும் பகைமையும் தன்மானத்திற்கான தைரியத்திற்கான அடையாளங்கள் அல்ல, அது உங்களை அழிப்பதற்கான அடையாளம்.
இந்த வகையான ஒரு முட்டாள்தனமான சிந்தனையில் இருக்கிறோம்னா, கோபம், வன்மம், பகைமை இது தைரியத்திற்கான அடையாளம் இல்லை, தன்மானத்திற்கான அடையாளம். இது முட்டாள்தனமான சிந்தனை. இது உங்களை நீங்களே முட்டாளாக்குகிற தருணம். உண்மையான தைரியம் என்ன தெரியுமா? உண்மையான தன்மானம் என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் அசராம அமைதியாக இருக்கிறது, கடந்து போவது. ரைட், அவங்க போயிட்டு போகிறாங்க. இதுதான் தைரியம், இதுதான் தன்மானம். ஆனால் பல நேரங்களில் அந்த பொய்யை சொல்லி சொல்லி நம்மளை நாமளே முட்டாளாக்கி கொண்டிருக்கிறோம். இந்த ஒன்பது எட்டு காரியங்களை நான் பார்க்குறேன் என்னுடைய சிந்தனையின் அடிப்படையில். இதை கடந்தும் பல தருணங்களில் நம்மை நாமே முட்டாளாக்கி கொண்டிருக்கிறோம். ஸோ இன்றைக்கு முட்டாள்கள் தினம். அடுத்தவங்களை முட்டாளாக்குறதுக்கு முன்னாடி நீங்களும் நானும் இன்றைக்கு முட்டாளாக பிறரால் என்னால் நானே முட்டாளாக்கப்படுகிறேனா என்று சிந்திக்க வேண்டிய நாள் இது. அப்படி பிறரால் நீங்கள் முட்டாளாக்கப்படுவீர்கள் என்றால் இன்றைக்கு விழித்துக் கொள்ளுங்கள். உங்களால் நீங்களே முட்டாளாக்கப்படுவீர்கள் என்றால் இன்றைக்கு நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.